Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் கார்த்திக்.
மறுபடியும் உற்சாகம் வந்துருச்சு சார். ஏன்னா நேற்று market பெருசா அடி வாங்கணும்னு நினைச்சோம், ஆனா பெருசா அடி வாங்கல சார்.
ஓகே,
பிஎஸ்சி வந்து முன்னூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளிகள் சரிந்து எழுபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து புள்ளிகள் அப்படிங்கிறதுல முடிஞ்சுது.
ஆமாம்
நிஃப்டி எண்பத்தி ரெண்டு புள்ளிகள் சரிந்து இருபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி ஐம்பதுங்கிறத முடிஞ்சிருக்கு சார்.
ஆமாம்,
இன்னைக்கு market எப்படி இருக்கும் சார்?
கரெக்ட். இன்றையோட market மறுபடியும் நேற்றைய தினத்தோடைய கண்டினியூவேஷன் ஃபார்மேஷன் தான். அதாவது தற்போதைய நிலைமைக்கு சந்தை வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல இருக்கிறது. இது நான் ஒன்னாம் தேதியிலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த கன்சாலிடேஷன் ஃபேஸை விட்டு இன்னும் நம்ம வெளியேறவில்லை. கன்சாலிடேஷன் ஃபேஸ் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்குள்ளாக சந்தை வந்து வர்த்தகம் செய்து வருகிறதை நம்ம பார்த்தோம். அது காரணிகள் பலவற்றை இருக்கட்டும், பட் தற்போதைய நிலைமை கன்சாலிடேஷன். ஸோ அந்த லெவல்ஸ் வந்து நம்ம பார்க்க போவோம்னா கடந்த மூன்று நாட்களாக அந்த லோ, சந்தையோடைய லோ, அதாவது நிஃப்டி ஃபிஃப்டியோடைய லோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஆறு, நூற்றி ஐம்பத்தி எட்டு, நூற்றி அறுபத்தி அஞ்சு இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி முப்பது அப்படின்ற ஒரு லோவர் லெவல் சப்போர்ட்டும், அதே சமயத்தில் இருபத்தி மூவாயிரத்தி இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு twenty three three hundred to three hundred and thirty இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக தற்போதைய நிலைமைக்கு இருக்கிற இந்த பேண்ட்வித்துக்குள்ள தான் சந்தை வந்து கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கிறதுன்றது நம்ம டெக்னிக்கல் அனாலிசிஸ் மூலமாக தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இதில் ஏன் இந்த கன்சல்டேஷன் ஃபேஸ் ஏன் இவ்வளோ தொடர்ச்சியாக நடக்குதுன்னா, ஒரு கிளாரிட்டி வந்து இந்த டேரிஃபை பத்தி, இந்த டேரிஃப் சம்மந்தப்பட்ட ஒரு சில டேரி கிளாரிட்டி வந்து நேற்றைய தினம் இருந்தாலும் ரேட் எவ்வளோ அப்படின்னு தெரிஞ்சாலும் ஸ்டில் இதோடைய இம்பேக்ட் வந்து எப்படி இருக்கும், நம்ம நாட்டுடைய பங்கு பங்குகளுக்கு இல்லை இந்த மாதிரி துறைகளில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு எப்படி அது இம்பேக்ட் ஆகும் என்றது இன்னும் வந்து அதை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய அந்த அந்த நிலைமையில. ப்ளஸ் இது வந்து இந்த டேரிஃப் வந்து அமலுக்கு வருமா, இல்லை இதை நெகோஷியேட் பண்ணி இன்னும் குறைக்க வாய்ப்பு இருக்கிறதா, இல்லை எப்படி அப்படின்றத இன்னும் இந்த சந்தையும் சரி, இந்த business கம்யூனிட்டியும் சரி, அரசாங்கமும் சரி, இதை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழல்ல சந்தை வந்து சேஃபாக அந்த கன்சால்டேஷன் ரேஞ்சுக்குள்ள இருக்குது. ஸோ முக்கியமாக நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி முப்பது அப்படின்ற லோவர் சப்போர்ட் அண்ட் இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு டு முந்நூற்றி முப்பது அப்படின்ற ஹையர் ரெசிஸ்டன்ஸ். முக்கியமாக இன்றைய தினம் இந்த வாரத்துடைய கடைசி வர்த்தக நாள். ஸோ இன்றைய தினத்தோடைய க்ளோசிங் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அந்த க்ளோசிங் லெவல் வந்து நமக்கு டுவெண்ட்டி த்ரீ த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலாக இருந்தால், ஓகே, மேலாக இருந்தால் அது இன்னும் அடுத்த வாரத்துக்கான ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக்கை தரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அதே சமயத்தில் இருபத்தி மூவாயிரத்தி நூறு புள்ளிகள் அப்படின்ற இலக்கை விட குறைவாக சந்தை வந்து இன்றைய தினம் க்ளோஸ் செய்யுமானால் வீக்லி பேட்டர்ன்ஸ் வந்து மாற வாய்ப்புகள் இருக்கிறது. அண்ட் that will indicate அடுத்த வாரத்துக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டவுன் சைட் ப்ரெஷர் இருக்கும் அப்படின்ற ஒரு வாய்ப்பையும் நம்ம தள்ளி விட வேண்டாம். So I think that is more important. Plus Karthi, வரும் வாரமும் மறுபடியும் ஒரு நாள் விடுமுறை வந்து சந்தைக்கு இருக்கிறது. ஸோ இந்த வாரம் ஆல்ரெடி நமக்கு ஒரு நாள் விடுமுறை இருந்தது. ஸோ நான்கு நாட்கள் தான் வர்த்தகம் நடந்தது. மறுபடியும் அடுத்த வாரம் பத்தாம் தேதி அன்று நமக்கு ஒரு விடுமுறை நாள், சந்தைக்கு விடுமுறை நாளாக இருக்கிறது. ஸோ மறுபடியும் ஐந்து நாளுடைய ஐந்து நாட்களுடைய வர்த்தகம் வந்து நாலு நாட்களுக்குள்ள சுருக்கி அந்த ப்ரெஷர் வந்து சந்தைக்கு டெஃபினட்டாக இருக்கும். இப்படிதான் சந்தையுடைய பிரதிபலிப்பு இருக்கும் என்பதை தற்போதைய நிலைமைக்கு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகே சார். சார், நேற்று market பெருசா இறங்கலைனா கூட ஐடி செக்டரோட இறக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருந்தது சார்.
ஆமாம், I think முக்கியமாக ஐடி செக்டர் நீங்கள் பார்க்க போனீங்கன்னா அது மார்ச், இன்ஃபேக்ட் பிப்ரவரி மார்ச் வரைக்குமே, நீங்கள் அக்டோபர்லேருந்து பிப்ரவரி மார்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட முக்கியமாக அது ஒரு நியூட்ரல் ஸ்டேட் ஆஃப் பீயிங்கில் தான் இருந்தது.
இதோட காரணம் என்னவா இருக்கு சார்?
நியூட்ரல் ஸ்டேட்னா எஃப்ஐஎஸ் வந்து ரொம்ப நெகட்டிவாகவும் இல்லாமல் ரொம்ப பாசிட்டிவாகவும் இல்லாமல் ஒரு சில மாதங்களை வாங்கி ஒரு சில மாதங்களை விற்று இப்படி தான் இருந்தது. பட் ஹவவர் மார்ச் மாதத்தில் ஐடி செக்டரில் இருக்கக்கூடிய அந்த செல் ஆஃப், கேஷ் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய செல் ஆஃப் வந்து ஒரு ஏழாயிரம் கோடிக்கு மேலாக எஃப்ஐஎஸ் வந்து வித்திருக்கக்கூடிய அந்த ஒரு சூழலை நம்ம கவனிச்சிருக்கோம். அது முக்கியமாக அந்த செக்டரல் பேஸ் நம்ம change in F I I selling pattern அப்படின்னு பார்க்க போகுமானால் திடீரென்று மார்ச் மாதத்தில் ஒரு பெரிய அளவில் அந்த செல்லிங் வந்து நடந்திருக்கு. Which means அவங்களுடைய அவுட்லுக், அதாவது நாலாவது காலாண்டுடைய முடிவாக இருந்தாலும் சரி, தற்போதைய நிலைமைக்கு இந்த டேரிஃப்னால வரக்கூடிய யூஎஸ் நாட்டில் ஒரு ஒரு ப்ராபபிள் ஸ்லோ டவுன், அதனால நம்ம ஐடி கம்பெனிஸுக்கு வருகின்ற அந்த ஆர்டர்ஸ் வந்து குறையும். அதே சமயத்தில் புது கிளைண்ட்ஸ் வந்து அங்கேருந்து அக்வயர் ஆகக்கூடிய ஒரு ஸ்லோ டவுன் வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புலையும் இந்த செல் ஆஃப் நடந்த காரணத்தினால ஐடி செக்மெண்ட் தற்போதைய நிலைமை கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்டோடைய வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆல்சோ நம்ம ரெண்டு மூணு நாட்களாக பார்த்தோம் கார்த்திக், நீங்க ஞாபகம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இந்த ஷார்ட் பில்டப் சொல்லும் போது ஹெச்சிஎல் டெக் அடிக்கடி ஷார்ட் பில்டப் அந்த லிஸ்ட்ல பட்டியலில் வந்து வரையதையும் பார்த்தோம். ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு இண்டிகேட்டிவ் ஃபேக்டர்ஸ் ஆஃப் ஒரு நெகட்டிவ் பேரிங்.
ஆமாங்க.
ஏன்னா ஸ்லோ டவுன் வந்து அந்நிய நாடுகளில் இருக்கக்கூடும். அப்படி இருக்கும்பொழுது நம்ம ஐடி கம்பெனிஸுக்கு வெளிநாட்டில் வருகின்ற ஆர்டர்ஸ் வந்து குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த ஓவரால் ஃபோர்த் குவார்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடையும் இந்த செல் டவுன் நடந்திருக்கக்கூடிய காரணத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்பொழுது டெஃபினட்டாக I T sector little bit under pressure and continues remain under pressure. நீங்கள் சொன்ன மாதிரி நேற்றைய தினம் கூட செல் ஆஃப்ல ஒரு செல் டவுன்ல தான் இருந்தது. மற்ற பல செக்டர்ஸ் வந்து உற்சாகமாக செயல்பட்டாலும் ஐடி செக்டருக்கு அகேன்ஸ்டாக ஒரு செல்லிங் ப்ரெஷர் நடந்துட்டு தான் இருக்கிறது
ஓகே சார். இதுக்கும் டேரிஃப்க்கும் எதுக்கும் சம்மந்தம் இல்லையா சார்?
தற்போதைய நிலை. ஏன்னா இவங்க வந்து ப்ராடக்ட் மேனுஃபேக்சரர் கிடையாது இல்லையா? பொதுவாக ஐடி செக்மெண்ட்ன்றது சர்வீசஸ் தான். ஸோ தற்போதைய நிலைமைக்கு பெரிய அளவில் ஒரு பாதிப்பு இருக்காது. பட் ஆர்டர்ஸ் வந்து எவ்வாறு வரும் என்றுதான் நம்ம கவனிக்க வேண்டும். புது கிளைண்ட்ஸ் எப்படி அக்வயர் பண்ணுவாங்க, இல்லை அக்வயர் பண்ணதான் முடியுமா அப்படின்றதை நம்ம பார்க்க வேண்டும். ஹவவர் தற்போதைய நிலைமைக்கு அவங்களுக்கு ஆர்டர்ஸ் இருக்கு, அவங்க வந்து செயல்பட்டு வருகின்றார்கள். ஹவவர் ஃபியூச்சர் குரோத் வந்து ஒரு காத்திருந்து தான் நம்ம பார்க்க வேண்டும். அந்த கைடன்ஸ் வந்து இந்த ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட்ஸ் வரும்போது இந்த கைடன்ஸ் நம்பர்ஸ் வந்து இந்த most of the leading I T companies வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. கைடன்ஸின் அடிப்படையில் நமக்கு தெரிஞ்சிடும் இவங்களுடைய பாசிபிலிட்டிஸ் ஆஃப் கிளைண்ட் அக்விசிஷன் எப்படி இருக்கும், வருகின்ற காலகட்ட காலகட்டத்தில் எப்படி இவங்களுடைய செயல்பாடு இருக்கும் என்பதையும் நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம்.
சார், இப்போ ட்ரம்ப் டாரிஃப்னால மற்ற நாடுகளுக்கு பாதிப்புகள் என்றாலும் கூட அமெரிக்காவும் இதனால பாதிக்கும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் தானே சார்? அப்ப எஃப்ஐஐயோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி சார் இருக்கும் இதுக்கப்புறம்?
ஆமாம், இப்போ இப்போ பொதுவாக கார்த்தி, நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேட்ட கேள்விக்கு வந்து கொஞ்சம் சுற்றி வளைச்சு இந்த பதில் நம்ம சொன்னோம்னா மக்களுக்கு கேட்குறவங்களுக்கு வந்து இது ரொம்ப தெளிவாக புரியும். இப்போ இந்த டேரிஃப் வந்து இம்போஸ் பண்ணுறதுனால மற்ற நாடுகளுக்கு, அதாவது யுஎஸ் நாட்டை விட மற்ற நாடுகளுக்கு ஒரு பாதிப்பு இருந்தாலுமே சுயமா சொந்தமா தான் கண்ணே குத்திக்கிற மாதிரி தான் இந்த டேரிஃப் வந்து செயல்படும். இதுதான் வரலாற்று நம்மளை சொல்லு வரலாறு நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம். இது வந்து முதல் முறை கிடையாது. இந்த மாதிரி டேரிஃப் இம்போஸ் பண்றது வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து இது ஒரு பெரிய அளவுல நம்ம இதை பார்த்தாலுமே ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இவர் ட்ரம்ப் வந்து முதல் முறையாக பிரசிடென்டாக இருக்கும்போதும் ஒரு சில டேரிஃப்ஸ் வந்து இம்போஸ் பண்ணாங்க. இதுக்கு முன்பதாக நீங்க வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டேரிஃப் ஸ்ட்ரக்சர் நிறைய நாடுகள் வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. பட் ரீசெண்ட் டைம்ல இவ்வளோ விராவரியா நம்ம ஒரு டேரிஃப் ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்து இம்போஸ் பண்ணி எல்லா நாடுகளோடையும் ஒரு எதிர்ப்பை உண்டு பண்ணி செயல்பட்டு இருக்கக்கூடிய முதல் பிரசிடென்ட் இவராக தான் இருக்கும். ஸோ இது வந்து மற்ற நாடுகளுக்கு பிரச்சனைகள் நீ உண்டு பண்றேன்னு நீ நினைச்சாலுமே நமக்கே சொந்தமா நமக்கு ஒரு வலி வலிக்கும் அப்படின்றது, அந்த வலி வந்து மிகவும் அதிகமாக இருக்க இருக்கலாம் என்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். So that is definitely true. இதோடைய இம்பேக்ட் நீங்க கொஞ்சம் சிம்பிளா நான் சொல்ல பார்க்குறேன். இது இம்பேக்ட் வந்து எப்படி இருந்ததுன்னா கார்த்திக், இந்த டேரிஃப் வந்து அனௌன்ஸ் பண்ணுகின்ற நாள், அதாவது இரண்டாம் தேதி அன்னைக்கு யூஎஸ் நாட்டுடைய சந்தை, நான் வந்து இதே பதிவில் ஓப்பனிங் பெல்ல நேற்றைய தினம் நான் கூறினேன். அன்னைக்கு வந்து ஒரு இருநூற்றி முப்பது புள்ளிகள் இருநூத்தி ஐம்பது புள்ளிகள் உயர்ந்துதான் வர்த்தகத்தின் முடிவில் இருந்தது. So this was April second. ஆனால் நேற்றைய தினம் மூன்றாம் தேதி அன்னைக்கு இந்த டேரிஃப் அனௌன்ஸ் பண்ண பிறகு நேற்றைய தினம் முதல் வர்த்தக நாள் யூஎஸ்ல, அன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய சரிவு, அந்த யூஎஸ் நாட்டுடைய பங்கு சந்தையின் சரிவு வந்து ஆயிரத்தி எழுநூறு புள்ளிகள், தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட் சரிந்து வர்த்தகம் முடிந்த வண்ணமாக நாங்கள் பார்த்தோம். இது மட்டும் இல்லை, கச்சா எண்ணெயோடைய விலை, இன்ஃபேக்ட் ஓபெக் அண்ட் மற்ற நேஷன்ஸ் வந்து இன்னும் அவுட்புட்டை வந்து அதிகரிக்க போகிறோம், அதனால கச்சா எண்ணெயோட விலை வந்து ஒரு ஆறு ஏழு சதவீதம் நேற்று சரிவை சந்தித்ததையும் பார்த்தோம். அதே போல தங்கத்தின் விலை ஒரு சரிவு, வெள்ளியின் விலையில் ஒரு சரிவு, இந்த மாதிரி அனைத்து ப்ளஸ் யூஎஸ் டாலருடைய ஸ்ட்ரென்த், அதாவது இப்போ மற்ற நாடுகளுடைய கரன்சிக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது for instance dollar yen rate அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டாலர் டு என், ஜாப்பனீஸ் என்னுடைய அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பது என்றக்கூடிய அந்த லெவலில் இருந்தது. தற்போதைய நிலைமைக்கு நூற்றி நாற்பத்தி ஆறு அப்படின்றது குறைஞ்சிருக்கு. அதே போல் யூரோக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய டாலரின் மதிப்பு அப்படின்றது இன்டர்நேஷ்னல் கரன்சி மார்க்கெட்டில் வந்து டாலருடைய வேல்யூ வந்து அந்த ஸ்ட்ரென்த் வந்து குறைகின்ற ஒரு ஒரு நிகழ்வை நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம். ஸோ டெஃபினெட்லி இது வந்து இப்போ நூற்றி ஐ எண்பத்தி ஐந்து நாடுகளுக்கு அகேன்ஸ்டா வந்து நம்ம டேரிஃப் இந்த இந்த ட்ரம்ப் டேரிஃப் வந்து இம்போஸ் ஆயிருக்கு. So one eighty five countries தான் இனிமேல் விட்டு வைக்கிற நாடு வந்து ஒன்று ரெண்டு தான் இருக்கும். அதில் ஒன்று வந்து ரஷ்யா. அது ஏன் ரஷ்யா மேலே இன்னும் டேரிஃப் வரலன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. தற்போதைய நிலைமைக்கு ரஷ்யா வந்து அந்த லிஸ்ட்ல கிடையாது. தவிர்த்து நூற்றி எண்பத்தி ஐந்து நாடுகள் ஒன் எயிட்டி ஃபைவ் கண்ட்ரீஸுக்கு அகேன்ஸ்டா அந்த டேரிஃப் இருக்கு. அது சின்ன கண்ட்ரியா இருக்கலாம், பெரிய கண்ட்ரியா இருக்கலாம். அப்படின்னா என்ன, நான் ஒரு பக்கம் இருக்கிறேன், நீங்க நூத்தி எண்பத்தி ஐந்து நாடுகள் வந்து உங்களுக்கு அகேன்ஸ்டா டேரிஃப், அப்போ நான் அகேன்ஸ்ட் நீங்க இந்த அப்படின்ற ஒரு ஒரு பிரச்சனை வரும்போது இது இதுக்கு யாருக்கு வந்து ஈஸியா வந்து செயல்பாடுக்கு இப்போ என்னை அத்தனை பேருக்கு நீ பனிஷ் பண்ணிட்டு நீ ஒத்தையில நின்று இந்த இந்த வர்த்தகம் வந்து யாரோட நீ செய்ய போற, யார் கூட செஞ்சாலுமே டேரிஃப் நீ போட்டிருக்க, பாதிப்பு வந்து உனக்கு இருக்கு எனக்கு இருக்கு. ஸோ டெஃபினட்டா தன் நாட்டுக்கு இன்னும் அதிகமா ஒரு பாதிப்பை கொண்டு வரக்கூடும் என்பதை ஆல்ரெடி பங்கு சந்தையின் பிரதிபலிப்பில் நம்ம தெரிந்து கொள்ள முடிய முடியிருக்க முடிந்து கொள்ள ஒரு காரியம். அதே சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய அனலிஸ்ட் வந்து மற்ற மார்க்கெட் அனலிஸ்ட் எல்லாமே என்ன நேற்று தினம் வெளியிட்ட அந்த செய்திகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஓகே இது வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு ஸ்லோ டவுன் வரும், நம்ம நமக்கு அகென்ஸ்டா இது வந்து செயல்பாடு இருக்கும், பொருளாதார வளர்ச்சி குறைய வாய்ப்பு இருக்கிறது, அதே சமயத்தில் பண வீக்கம் அதிகரிக்கும், வேலை இல்லாமை அப்படி என்பதையும் இன்னும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றதையும் அந்த அனாலிசிஸ் மூலமா அவங்க வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஸோ டெஃபினெட்லி அவங்களுடைய பாதிப்பு வந்து will be much higher மற்ற நாடுகளை விட கம்பேர் பண்ணும்பொழுது.
சார், அப்ப அவங்க எஃப்ஐஐ வந்து முதலீடு இந்த பக்கம் அதிகமா கொண்டு வருவாங்க
இல்லை, ஆ that is possible. இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு டெஃபினட்டா அது ஒரு ஒரு அவுட்லுக் இருக்கலாம். எஃப்ஐஎஸ் வந்து மாற இப்போ தற்போதைய நிலைமைக்கு அவங்க கொண்டு போய் முதலீடு செஞ்ச பணமா இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் ட்ரெஷரி பாண்ட்ல முதலீடு செஞ்ச பணமாலும் சரி, இப்போ அந்த ஒரு ஸ்லோ டவுன் நடக்கின்ற ஒரு பாசிபிலிட்டி இருந்ததுன்னா உண்மையிலே அந்த ப அந்த முதலீடு முதலீடுகள் மற்ற பலவற்ற வளர்ச்சி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு டைவர்ட் ஆக ஆகக்கூடிய வாய்ப்புகள் டெஃபினட்டாக இருக்கிறது. அப்படி பார்க்க போனால் டெஃபினட்டாக இந்தியா, சைனா, பிரேசில் இந்த மாதிரி பல நாடுகள், இந்த வளரும் நாடுகளுக்கு டெஃபினட்டாக அந்த அலோகேஷன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆக கூடும் அப்படின்றத தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ப்ளஸ் இந்த நாடுகளுக்கு வந்து இந்த ட்ரம்ப் டாரிஃப் இம்போசிஷன்னால அவங்களுடைய சுயமான பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிய அளவில் ஒரு பாதிப்பை இன்னும் ஒரு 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 அவுட் அவுட்கமாக இன்னும் நம்ம அது வந்து அதை அந்த ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி அந்த அவுட்கமை வந்து நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். பொருளாதார வளர்ச்சி நம்ம எதிர்பார்க்கின்ற அந்த இப்போ இந்தியாவுக்கு பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் அந்த வளர்ச்சி அந்த ரேஞ்சில் வந்து இன்னும் நம்ம வளர்ந்து கொண்டே போகுமானால் டெஃபினட்டாக சந்தைக்குள்ளாக அந்த பணத்தை மறுபடியும் எஃப்ஐஐஸ் வந்து முதலீடு செய்ய வாய்ப்புகள் டெஃபினட்டாக இன்னும் பிரகாசமாக தான் இருக்கிறது என்றது கூறலாம்.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னன்னு சொல்லுங்க சார்.
இன்றைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகளுக்கு முன்பதாக முக்கியமாக நேற்றைய தினம் வந்து ஃபார்மசூட்டிக்கல் செக்டருக்கு பற்றி ஒரு சில ஷார்ட் காமெண்ட்ஸ் வந்து நம்ம சொல்ல வேண்டி இருக்கிறது. நேற்றைய தினம் டேரிஃப் ஸ்ட்ரக்சர்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்தியன் ஃபார்மசூட்டிக்கல்ஸ் வந்து எக்ஸம்ஷன், அதாவது இந்த டேரிஃப் ஸ்ட்ரக்சருக்கு கீழாக வராது அப்படி என்பதே ஒரு கிளாரிஃபிகேஷன் நம்ம பார்த்தோம். இந்த கிளாரிஃபிகேஷன் அடிப்படை என்னவென்றால் நம்ம வந்து அதாவது இந்திய நாடு வந்து அமெரிக்கன் ஃபார்மா ட்ரக்ஸ் அண்ட் மெடிசின்ஸுக்கு வந்து பத்து சதவீதம் டேரிஃப் தான் நம்ம இம்போர்ட் டியூட்டியாக போடுறோம். அதே சமயத்தில் யூஎஸ் நாடு வந்து நம்ம நாட்டுடைய pharmaceutical mostly generic pharma tablets, drugs, pharmaceuticals இவங்க இதுக்கு அகேன்ஸ்டாக வந்து ஜீரோ டேரிஃப். ஆக்சுவலாக அது வந்து டேரிஃபே கிடையாது. அங்கே வந்து யூஎஸ் நாடு வந்து நம்மளுடைய மருந்து பொருட்களை வந்து இம்போர்ட் செய்யும்பொழுது ஆக்சுவலாக ஜீரோ வித்தவுட் டேரிஃப் தான், எந்த விதமான டியூட்டி இல்லாமல் தான் அந்த நாட்டுக்கு வந்து அது இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து தொடர தொடரும் தற்போதைய நிலைமைக்கு இது தொடருகின்ற ஒரு ஸ்ட்ரக்சர் அப்படின்றது தொடர்ச்சியாக இது இப்படியே தான் இருக்க போகிறது. இந்த புதுசாக அனௌன்ஸ் பண்ணக்கூடிய டேரிஃப் ஸ்ட்ரக்சரில் இது வராது அப்படின்றத வந்து அந்த கிளாரிஃபிகேஷன் வந்து அவங்க இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இது த இது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு ஒரு ரிலீஃபாக கூட இருக்கலாம், இல்லை பெர்மனன்ட் சொல்யூஷனாக கூட இருக்கலாம். அது காத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது தவிர்த்து ஆல்சோ மற்ற பல செக்டர்ஸுக்கு வந்து இந்த எக்ஸாம்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் காப்பர் அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட், காப்பர் அண்ட் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸுக்கு வந்து இந்த எக்ஸாம்ஷன் இருக்கு. அதே போல் லம்பர், லம்பர்னா வுட் வுட் அப்படின்ற ஒரு சில ப்ராடக்ட்ஸுக்கும், அலுமினியம் அண்ட் மற்ற இது, and also some products that are under section two thirty two, that means already pre tariff, அதாவது இந்த நேற்றைய தினம் டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணுறதை விட அது முன்பதாக டேரிஃப் ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களுக்கு நேற்றைய தினத்தோடைய டேரிஃப் வந்து பாதிப்பில்லை என்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணியிருக்கு. அதே சமயத்தில் ட்ரம்ப் சரி அவங்க டீமும் சரி இப்போ ரெண்டு விதமாக பேசுறதே நம்ம நேற்றைய தினம் பார்த்தோம் கார்த்திக். இதே நம்ம கூற வேண்டும். நேற்றைய தினம் அவங்களுடைய டீம், அதாவது குழுவினர் மற்ற காமர்ஸ் செக்ரட்டரி மற்றும் பலவற்ற பல பல ஆட்களுமே நிர்வாணத்தில் ஐ மீன் நிர்வாகம் வகிக்கின்ற பல அஃபிஷியல்ஸ் வந்து என்ன சொன்னாங்க, இதுதான் ஃபைனல், இது வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னதையும், நேற்றைய தினம் ட்ரம்ப் பேசினது என்னன்னா we are open to negotiation, அதாவது இந்த டேரிஃபை குறித்து அந்தந்த நாடுகளுக்கு நம்ம நெகோசியேஷன் ஓப்பன் பண்ண, அதாவது ஒரு பேச்சுவார்த்தைக்கான ஒரு வாய்ப்பும் டெஃபினட்டாக இருக்கிறது என்பதையும் அவர் கூறியிருக்கார். ஸோ அகேன் ஸ்டான்ஸ் வந்து மாறிக்கொண்டே இருக்கிறது என்றதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஹவவர் அட் this time நம்மளுடைய நாட்டுடைய ஃபார்மா வந்து டெஃபினட்டாக பெனிஃபிட் ஆகும். அதே சமயத்தில் அந்த பெனிஃபிட் அப்படின்னு நீங்கள் பார்க்க போகும்போது முக்கியமாக இந்த எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸுக்கும் ஒரு பெனிஃபிட் வரும். ஏன்னா இப்போ வியட்நாம், கம்போடியா, இந்தோனேஷியா இவங்க நாடுகளுடைய டேரிஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டோடைய almost two times higher, at least ஒன்றரை மடங்கு ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய டேரிஃப் ஸ்ட்ரக்சர் தான் அந்த நாடுகளில் இருக்கிறது. ஸோ அங்கே மேனுஃபேக்சரிங் வந்து எலக்ட்ரானிக்ஸுக்கு வந்து நீங்கள் வாங்குகின்ற பொருளை விட நம்ம நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ் வந்து இன்னும் சீப்பராக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய டேரிஃப் ஸ்ட்ரக்சர் வந்து அது அந்த நாடுகளை விட குறைவு. ஸோ அப்படி நீங்கள் ரிலேட்டிவ் டேரிஃப், அதாவது உனக்கும் பனிஷ்மெண்ட் எனக்கும் பனிஷ்மெண்ட், பட் எனக்கு கம்மியான பனிஷ்மெண்ட்னால என்னோட ப்ராடக்ட்ஸ் சீப்பராக இருக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் டெஃபினட்டாக அந்த ஒரு செக்டரும் நமக்கு டெஃபினட்டாக பெனிஃபிஷ் பெனிஃபிஷியலாக இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதே போல் டெக்ஸ்டைல்ஸ் டெஃபினட்டாக we are cheaper. ஏன்னா இது எல்லாமே ஓப்பன் ட்ரேட் காம்படிஷனில் இருக்கக்கூடிய நாடுகள் இல்லையா? ஸோ அந்த நாட்டிலையும் டெக்ஸ்டைல்ஸ் ஃபேப்ரிக்ஸ்லாம் பண்ணுறாங்க, அதே போல் நம்மளும் பண்ணுறோம். பட் நம்மளோட டேரிஃப் ஸ்ட்ரக்சர் குறைவாக இருக்கிற காரணத்தினால டெஃபினெட்லி அது ஒரு பெனிஃபிட்டையும் கிடைக்கும் என்றதை தெரி பதிவு செய்ய விரும்புகிறேன். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இன்றைய தினத்தோடைய ஹை டெலிவரி, அதை நேற்றைய தினம் ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் ஒரு ஒரு சில ட்ரேட்ஸ் ஒரு சில பங்குகளை நம்ம பார்க்கிறோம். அதில் வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃப் இன்சூரன்ஸ் இது இரண்டாம் நாளால் ஹை டெலிவரி ட்ரேட்ஸில் வருது. அதே போல் ஆக்சிஸ் பேங்க், இண்டிகோ நம்ம ரெண்டு நாளாக சொல்லிட்டு இருக்கோம். So IndiGo, Hindustan Unilever, Apollo Tyre, Britannia and Bharti Airtel, இது எல்லாமே ஹை டெலிவரி நடந்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள். அதே போல் லாங் பில்டப் அப்படின்னு நீங்கள் பார்க்க போட்டீங்கன்னா எஃப்என்டோ டேட்டாவில் நம்ம எடுக்கும்போது முக்கியமாக I D F C First Bank, Union Bank of India, Tata Elxsi, Bank of India, Doctor Reddy, இது எல்லாமே லாங் பில்டப் நடந்திருக்குது. ஸோ முக்கியமாக லாங் பில்டப்போடைய பட்டியலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமே நான் கூறிய பங்குகளுக்கு இந்த டேட்டா நம்ம எடுக்கும்பொழுது அதிகபட்சமாக இருக்கக்கூடியது ஒரு சில வங்கிகள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். Public sector bank of course. So மறுபடியும் அந்த எதிர்பார்ப்பு வந்து இந்த துறை வந்து செயல்பாடு வந்து பெட்டராக இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இங்கே லாங் பில்டப் நடக்கிறதுன்றதை நம்ம ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் ஷார்ட் பில்டப், அதாவது செல்லிங் ப்ரெஷர் அதிகமாக எஃப்என்டோ செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் Hindustan Zinc, Inox Wind, M and M Financial Services, Dabur and I C I C I நேற்றைய தினம் ஸ்லோ ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃப், இது வந்து நேற்றைய தினம் ஷார்ட் பில்டப்பில் நம்ம வந்திருக்கிறதையும் பார்த்தோம். So I think sector wise and stock wise நம்ம இந்த ஒரு பட்டியலை வந்து ஒரு இண்டிகேட்டிவ் லிஸ்டாக வைத்து இன்றைய தினத்துடைய வர்த்தகத்துக்குள்ளார நுழையலாம்ன்றது கூட வரும்.
சூப்பர் சார், ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க sir. Thank you so much sir. நாளை சந்திப்போம்.
Thank you thank you.
மேலும் Nanyam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.